ஹே குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான கதை சொல்லப் போறேன். அந்த கதையோட பேரு தவளையும் சுண்டெலியும் நட்புல இருக்கணும் கவனம். இந்த கதையில ஒரு குட்டி சுண்டெலியும் ஒரு தவளையும் வரும். அவங்களோட நட்பும் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு சின்ன பொந்து இருந்துச்சு. அந்த பொந்துல ஒரு குட்டி சுண்டெலி வசிச்சுது. சிக் சிக் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த எலிக்கு குளத்துல வசிக்கிற ஒரு பச்சை நிற தவளையோட நல்ல நட்பு ஆயிடுச்சு. தினமும் அந்த ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டு, என்னடா நண்பா எப்படி இருக்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் எலி குளத்து பக்கத்துல போய் பார்த்துச்சு. தவளை தண்ணீர்ல தாபட் தாபட்னு குதிச்சுக்கிட்டே விளையாடிட்டு இருந்துச்சு. அத பார்த்த எலிக்கு ஒரே ஆசையா வந்துச்சு. அடடா, எனக்கும் இந்த நீச்சல் கத்துக்கணும், நானும் உன்னோட சேர்ந்து தண்ணீர்ல விளையாடணும்னு தவளையிட்ட போய் கேட்டுச்சு. தவளை சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, சரிடா நண்பா, நாளைக்கு உனக்கு நீச்சல் நான் கத்துத் தர்றேன், எளிதுதான், கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிடுச்சு. அடுத்த நாள் வந்துச்சு. தவளை வந்து எலியிட்ட சொல்லுச்சு, வாடா நண்பா, உன்னோட காலையும் என்னோட காலையும் இந்த நூல் கயிற்றால கட்டிடுச்சு. ஆனா அந்த நேரத்துல கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம், மேல வானத்துல ஒரு பெரிய கழுகு பறந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கழுகு கீழே பார்த்துச்சு. அடடா, அங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, எனக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு கீழே இறங்கி வந்துச்சு. தவளை அந்த கழுகை பார்த்து பயந்துடுச்சு. ஐயோ கழுகு வருது, நான் உயிர் காப்பாத்திக்கணும்னு நினைச்சுக்கிட்டு எலியோட சேர்ந்து பூஸ்னு தண்ணியில குதிச்சுது. ஆனா என்னாச்சு தெரியுமா? அந்த பாவம் எலிக்கு நீச்சல் தெரியாதுல்ல, தண்ணியில மூழ்கி மூச்சு திணறி செத்துடுச்சு. அந்த எலியோட உடம்பு மேல மிதந்துச்சு. ஆனா கால் இன்னும் தவளையோட கால்ல கட்டப்பட்டே இருந்துச்சு. அத பார்த்த கழுகு, அப்பாடி இப்போவே புடிச்சுக்கிட்டு போயிடலாம்னு நினைச்சு கீழே வந்து அந்த செத்த எலிய தன் கூரிய மூக்குல புடிச்சுக்கிட்டு மேல பறந்துச்சு. ஆனா என்ன ஆச்சு? அந்த தவளையும் எலியோட சேர்ந்து கட்டப்பட்டிருந்ததால அதுவும் மேல வந்துடுச்சு. கழுகுக்கு ஒரே ஒரு விருந்துக்கு பதில் ரெண்டு விருந்து கிடைச்சிடுச்சேன்னு சந்தோஷம். அப்படியே கழுகு அந்த ரெண்டையும் தின்னுடுச்சு.
இந்த கதையில என்ன பாடம் இருக்கு தெரியுமா குட்டீஸ்? நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நல்லா யோசிச்சு பார்க்கணும். அவங்க நம்மள காப்பாத்துவாங்களா, அவங்களோட எண்ணம் நல்லதா இருக்கான்னு பார்க்கணும். இல்லன்னா இந்த தவளைக்கு நடந்த மாதிரி நமக்கும் ஆயிடும். சரி குட்டீஸ், நாளைக்கு வேற ஒரு அருமையான கதையோட சந்திப்போம். வீட்ல போய் அம்மா அப்பா கிட்ட இந்த கதைய சொல்லுங்க. பாய் பாய் குட்டீஸ்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.